கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியில் உள்ள மூலச்சல் கிருபாசனம் சபை போதகர் மரியாதைக்குரிய ஜே வர்கீஸ் மீது தக்கலை ஆய்வாளர் அவர்கள் ஏப்ரல் மாதம் ஒரு சம்பவம் நடந்ததாக ஒரு பொய்யான புகாரை பெற்றுக்கொண்டு ஆகஸ்ட் மாதம் போஸ்கோ வழக்கு போட்டு அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளார்கள். அதனை கண்டித்து நாகர்கோவில் மாநகர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இங்கே ஒரு போராட்டத்தை நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசும் தமிழக முதல்வரும் உடனடியாக இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும், அவரை விடுவிக்க வேண்டும். இல்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாகவும் பொதுமக்களை திரட்டி தக்கலை காவல் நிலையத்தையும் ஆய்வாளரையும் நாங்கள் முற்றுகையிடுவோம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டம் மூலம் நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமில்லாமல் கோச்சல் காவல் ஆய்வாளர் பொதுமக்கள் மீது பொய்யான வழக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இரணியல் காவல் ஆய்வாளர் கொடுக்கப்பட்ட புகாரை, பால்மணி என்பவர் கொடுக்கப்பட்ட புகார் சுமார் 6 மாதங்களாகியும் இதுவரையிலும் வழக்கு பதிவு செய்யவில்லை. இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் இதனையெல்லாம் உடனடியாக கருத்தில் கொண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாகவும் இங்கே கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, காவல் ஆய்வாளர் கிறிஸ்டி மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை மீது நடவடிக்கை எடுக்க தமிழக அரசே பதுங்காதே, ஒளியாதே, ஒளியாதே. அப்பாவி மக்கள், வாக்களித்த அப்பாவி மக்கள் பாதிக்கப்படும் போது ஒளியாதே.